மோசேக்கும் ஆரோனுக்கு முன்பதாக கோராகின் கூட்டத்தாரெல்லாம் எழும்பி நிக்கிறாங்க. என்ன, இவர் மட்டும்தான் தலைவரா இருக்க முடியுமா? இவர் மட்டும்தான் முன்னின்று எங்களை நடத்தணுமா? எங்களுக்கு அதிகாரம் இல்லையா? நாங்களும் பெரிய ஆட்கள் தானே, நாங்களும் மூப்பர்கள் தானே சொல்லி 250 பேர் கூட்டமா கோராகின் கூட்டம் வந்து நிக்குது. அப்ப ஆண்டவர் மோசே சொல்றாரு, சரிப்பா, 12 கோத்திரத்துல இருக்கிற கோலையும் தூக்கிட்டு வந்து வைங்க, யாரை ஆண்டவர் அங்கீகரிக்கிறாரோ அந்த கோல் துளிர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் யாருடைய கோல் துளிர்த்துச்சு? ஆரோனின் துளிர்த்த கோல். ஏன் உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக அது இருக்கிறது? அந்த உடன்படிக்கை பெட்டி அந்த ஓபேத் ஏதோமின் வீட்டில் இருக்கும்போது ஏன் அவர் வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது? அந்த ஆரோனின் கோல் எதை குறிக்கிறது என்றால் தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு இருதயம் வேண்டும் என்று குறிக்கிறது. ஏன் ஆரோனின் கோல் துளிர்த்துச்சு? கோராக நானும் லீடரா இருப்பேன் அப்படின்னு சொன்னார். உங்க லீடர்ஷிப் எல்லாம் எங்களால் அங்கீகரிக்க முடியாது. என்ன, மோசஸ் ஆரோன் மட்டும் தான் இருக்க முடியுமா? தலைமைத்துவத்துக்கு நீ கீழ்ப்படி என்பதை குறிப்பதற்காக ஆரோனின் கோல் துளிர்த்ததை போல ஒரு குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நமக்கு தலையாயிருக்கிற நம்முடைய கணவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்போ இந்த கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது ரொம்ப குறைந்து வருகிற காலத்துல நம்ம இருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு சொல்றாங்க, உங்க கணவர் உங்களை விட ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைவுள்ளவங்களா இருக்கலாம், உங்களை விட படிப்புல குறைந்தவர்களா இருக்கலாம், உங்களை விட திறமையா வீட்டை மேனேஜ் பண்றதுல குறைவுள்ளவர்களா இருக்கலாம். ஆனா நான் உனக்கு தலையாக வைத்திருக்கிற கணவனுக்கு கீழ்ப்படி. கணவனுக்கு கீழ்ப்படுகிற பெண் இருக்கிற வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி ஒரு பெண் கீழ்ப்படிந்தாங்க, அவங்க தான் இயேசுவின் தாயாகிய மரியாள். மரியாளால எப்படி கீழ்ப்படிய முடிஞ்சிச்சு? நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. பெத்லகேம் எங்க போகணும்னு சொல்றாங்க? பெத்லகேமுக்கு போன்னு சொல்றாங்க. பெத்லகேம்ல இருந்து கை குழந்தைய குட்டி பிள்ளையாகிய ஜீசஸ கையில வச்சிருக்காங்க. அங்கிருந்து எகிப்துக்கு போன்னு சொல்றாங்க. எவ்வளவு கஷ்டங்க. ஒரு 2 மணி நேரம் சர்ச்சில நம்ம பிள்ளைய தூக்கிட்டு வர்றதுக்கே நம்ம என்ன யோசிக்கிறோம்? ஒரு டப்பா தண்ணி வச்சிருக்கிறோம், அடுத்து அழுதா பால் வச்சிருக்கிறோம், 4 நாப்கின் வச்சிருக்கிறோம், அடுத்து அழுதா பிஸ்கெட் வச்சிருக்கிறோம், காலையில சுட்ட தோசையை சுருட்டி இன்னொரு டப்பாக்குள்ள போட்டு வச்சிருக்கிறோம். 2 மணி நேரம் சர்ச்சில் நம்ம பிள்ளைய வச்சுட்டு இருக்கிறதுக்கே நம்ம ஹேண்ட்பேக் நிறைஞ்ச போது கடைசியில் பைபிளை வைக்க இடம் இல்லாம சரி பைபிள் தானே இருக்கட்டும், மைக்கில் சொல்லுவாங்களே காதுல கேட்டுக்கிடும் அப்படின்னு நம்ம வந்துடுறோம். ஆனா கை குழந்தைய குட்டி பிள்ளைய தூக்கிட்டு பெத்லகேம்ல இருந்து எங்க போறாங்க? எகிப்துக்கு போறாங்க. எல்லா காரியத்திலையும் மரியாளால எப்படி கீழ்ப்படிய முடிஞ்சிச்சுன்னு சொன்னா, எந்த ஒரு பெண் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாளோ அவளுக்கு கணவனுக்கு கீழ்ப்படிது எளிதாக மாறிவிடும். ஆண்டவர் சொல்றார், ஐயோ ஆண்டவர் இது எப்படி ஆகும், புருஷனே அறியேனே, தேவ ஆவியினால நீ கர்ப்பம் தரிக்கப்படுவான்னு சொன்னோனே உடனே மரியாள் சொல்கிற வார்த்தை, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுள். ஆண்டவருக்கு கீழ்ப்படிய தெரிந்த மரியாள் கணவனுக்கு கீழ்ப்படிவது எளிதாக மாறிவிட்டது. ஹல்லேலூயா.